ரீசெண்டாக இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த வாழை படம் பார்த்தேன். இந்த படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது என் மனசுக்குள்ள ஒரு பள்ளிக்கால நினைவுகள். பள்ளிக்கால நினைவுகள்னா ரொம்ப பசங்க கூட ஜாலியாக சுற்றிட்டு இருந்த நினைவுகள் இல்லை. பள்ளிக்காலங்களில் குடும்ப சூழ்நிலை இருந்த பட்ட கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு கண்டிப்பாக அப்படியே மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருந்தது. இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேருக்கு அந்த மாதிரி பள்ளிக்காலங்களில் கஷ்டப்பட்டிருப்பீங்கன்றது எனக்கு தெரியும். கண்டிப்பாக நிறைய பேர் அதை தாண்டி தான் வந்திருப்பீங்க. அதை தன்னுடைய வழியை வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் அழகாக சொல்லியிருக்காரு அந்த வாழை படத்துல. அந்த நினைவுகளை உங்களுக்கு பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாழை இந்த படம் வந்து ஒரு படம் சொல்றதோட ஒருத்தருடைய லைஃபில் நடந்த பெயின் சொல்லலாம். குடும்ப சூழ்நிலை காரணமாக ஒரு சின்ன பையன் ஸ்கூல் படிக்கும்போது பள்ளி விடுமுறை நாட்கள்ல வேலைக்கு போறான். ஆனா ஒரு நாள் பள்ளி நாட்கள்லயும் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வருது. ஆனா அந்த வேலைக்கு போகாம அன்னைக்கு ஸ்கூல் போயிடுறான். அது என்ன வேலைன்னா வாழைத்தாறு தூக்குற வேலை. அன்னைக்கு குடும்ப சூழ்நிலை காரணமா வேலைக்கு போக வேண்டியமா ஸ்கூல் போறதுனால அன்னைக்கு ஒரு பெரிய கோர விபத்து நடக்குது. அந்த கோர விபத்துல கிட்டத்தட்ட 19 பேர் இறந்து போயிடுறாங்க. அன்னைக்கு அவன் போகாததுனால அவன் உயிர் பிழைச்சிடுறான். அந்த கோர வலி, அந்த வலி இருக்குல்ல, ஏன்னா நம்ம ஊருக்காரங்க சொந்தக்காரங்க ஒரு விபத்துல 19 பேர் இறக்குறாங்கன்னா கண்டிப்பா நம்மளால அந்த பெயினை தாங்கிக்க முடியாது. அந்த கோர வலியையும் அப்ப பள்ளிக்காலங்கள்ல அந்த வாழைத்தாறு சோக்கு தூக்குற வேலைக்கு போகும்போது இருந்த கஷ்டத்தையும் வந்து மாரி சிலர் வந்து அனுபவிச்சிருக்காரு.
தொறல.
திறக்க முடியாது.
ஏய், கதவு தொற, கதவு தொறங்கிற.
அந்த படத்துல சொல்லும்போது நமக்கு தெரியுது, என் அப்பா இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டிருக்காங்களா. ஏன்னா நானும் பள்ளி காலங்களில் குடும்ப சூழ்நிலை காரணமா டெய்லர் வேலைக்கு போயிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற எத்தனையோ பேர் பள்ளி காலங்களில் வேற வழியே இல்லாம வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்துல இருந்து வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. இப்போ கூட போயிட்டு இருப்பாங்க நிறைய பள்ளி சிறுவர்கள்லாம். அந்த மாதிரியான ஒரு வறுமையில் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
திறக்க முடியாது, முடியாது, முடியாது. எங்கேயாவது போய் சாவு போ.
இந்த அவரோட வழியை சொன்ன மாரி செல்வராஜ் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். வீடியோ பார்க்குற எத்தனை பேர் உங்களுக்கு இது மாதிரி பள்ளி காலங்கள்ல குடும்ப சூழ்நிலைக்காக படிப்பையும் தாண்டி வேலைக்கு போயிருக்கீங்க, இப்போ யார் யார் போயிட்டு இருக்காங்கன்றத உங்க நினைவுகளை உங்க வழிகளை கண்டிப்பா நீங்க பகிர்ந்துக்கலாம். பள்ளியில் பள்ளியை தாண்டி கல்லூரிகளையும் சரி, கல்லூரிகள் நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. கல்லூரி தாண்டி குடும்ப சூழ்நிலை காரணமா உங்க நினைவுகளை கண்டிப்பா பகிர்ந்துக்கங்க அந்த வீடியோ மூலயமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம பண்ணிடுங்க.